வணக்கம் நண்பர்களே. இன்று ஓண பண்டிகை, அதனால் எல்லாருக்கும் ஓணத்தோட வாழ்த்துக்கள், ஓணம் வாழ்த்துக்கள். நாங்கள் இங்கே ஒரு இந்தியன் மலையாளி ஹோட்டல் இருக்குது, ஒரு மலையாளிஸோட ஹோட்டல். அது பேர் இந்தியன் பேலஸ்ஸு. அங்கே சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம். சத்தின்னு வாங்க அந்த சாப்பாட்டை. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு கேரளத்தோட கலைநயத்தோடு வரைஞ்சிருக்காங்க செவுத்துல. அதே மாதிரி உள்ளேயும் நண்பர்களே நல்ல அழகான ஒரு வேலைப்பாடு. நாங்கள் உள்ளே போன உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஹோட்டலை பார்க்கறதுக்கு, ரெஸ்டாரண்ட்டை. அங்கே பாருங்கள், செவுத்துல அழகான ஒரு இந்த யானைகளுக்கு முன்னாடி போடுவாங்கள்ல, அப்படி உள்ள ஒரு டிசைனை தொங்க விட்டுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி அங்கே குத்து விளக்கு ஏற்றி குத்து விளக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது நண்பர்களே. அதே மாதிரி செவுத்துல என்ன ஒன்று மாட்டி போட்டிருக்காங்க, அது என்னன்னு தெரியாது. ஆனால் பார்க்க ஒரு மாதிரி டேஞ்சராக இருந்தாலும் ஆனால் நல்லா இருந்தது. அதோட கலைநயம் நல்லா இருந்துச்சு. செவுத்துலேயும் அதுபோல் மலையாளத்தில் கேரளத்தில் உள்ள உள்ள வேலைப்பாடுகளை வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அங்கே பாருங்கள், ஒரு யானை தெரியுது. அப்புறம் நாங்கள் சத்தி சாப்பிட்டோம் மக்களே. அதில் 21 வகையான கூட்டுக்கள் வச்சு பரிமாறினாங்க சாப்பாடு. சிவப்பரிசி சாதம் தான். கடைசியில் ஒரு போளியும் வச்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் ரொம்ப ருசித்து ரசித்து சாப்பிட்டோம் நண்பர்களே. சிவப்பரிசி தான் சாதம், ஆனாலும் பரவாயில்ல. உங்களுக்கும் ஒரு 3 நாள் நடக்குது இந்த ஹோட்டலில் இது சத்தி. உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம்.